அமெரிக்காவில் ட்ரம்ப் எலெக்ஷன்ல ஜெயிச்ச பிறகு அந்த நாட்டு பெண்கள் எல்லாரும் செம்ம கடுப்புல இருக்காங்க. ஏன்னா ட்ரம்ப் முன்னாடியே அதிபரா இருந்தப்பவே பெண்களுக்கு எதிராக நிறைய சட்டங்கள் கொண்டு வந்தாரு. டிரான்ஸ் பீப்புள்ஸ்க்கு நிறைய செக் வச்சு தடைகளும் கொண்டு வந்தாரு. அது மட்டும் இல்லாம அவர் பேசுறதே நிறைய விஷயங்கள் பெண்களுக்கு எதிரானதா தான் இருந்துச்சு. அதனால இந்த முறை அவரை தோற்கடிக்கணும்னு அமெரிக்க பெண்கள் நினைச்சாங்க. ஆனா அவர் எப்படியோ ஜெயிச்சிட்டதுனால அதுக்கு காரணமா இருந்தவங்களுக்கு அமெரிக்க பெண்கள் கடுமையான தண்டனையை கொடுத்திருக்காங்க. அது என்ன, யாருக்கு அந்த தண்டனை தரப்பட்டுச்சு, பொதுவா இப்போ அமெரிக்காவில் என்னதான் நடக்குதுங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். அமெரிக்காவை தாண்டி மற்ற நாடுகள்ல ட்ரம்ப்புக்கு தான் ஆதரவு இருந்துச்சு. ஆனா அமெரிக்காவில் இருக்கிற டாப் செலிபிரிட்டிஸ், குறிப்பா அந்த நாட்டு பெண்கள் எல்லாரும் கமலா ஹாரிஸ் தான் ஜெயிக்கணும்னு நினைச்சாங்க. காரணம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ரம்ப் பெண்களுக்கு எதிரானவர். திரும்பவும் அவர் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு ஆபத்துன்னு அவங்க பயந்ததுனால இப்படி முடிவெடுத்தாங்க. அதாவது ட்ரம்ப் ஜெயிச்சார்னு வந்ததும் அமெரிக்க பெண்கள் ரொம்பவே அப்செட் ஆகிட்டாங்க. சில பெண்கள் நான் நாட்டை விட்டு போறேன்னு சோசியல் மீடியாவில் வீடியோவும் போட்டாங்க. சிலர் அழுத மாதிரியே ட்ரம்ப்புக்கு எதிராக பேசியிருந்தாங்க. கடைசியா ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா அந்த நாட்டு ஆண்களா இருந்திருக்காங்க. ஒரு வீட்டில் இருக்கிற ஆண் ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, பெண் கமலா ஹாரிஸ்க்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அதனால ட்ரம்ப்புக்கு ஆண்கள் சப்போர்ட் அதிகமாகி அவர் தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு. இதை கேட்டு இன்னும் செம கடுப்பான பெண்கள் ஜெயிச்ச ட்ரம்ப்பை விட அதுக்கு காரணமா இருந்த ஆண்களை தான் தண்டிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்காக ஏற்கனவே தென்கொரியாவில் நடைமுறையில இருக்கிற 4Bங்கிற ஒரு மூவ்மெண்ட்டை கையில எடுத்திருக்காங்க. நம்ம ஊர்ல மீ டூ எப்படி ஒரு மூவ்மெண்டா உருவானுச்சோ அதே மாதிரி அமெரிக்காவில் இப்போ 4Bயை ட்ரெண்ட் பண்ணி அதுக்கு ஆதரவா பெண்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. பின்னா கொரியன் லாங்குவேஜ்ல நோன்னு அர்த்தம். அதனால அவங்க ஒரு 4 விஷயங்களை சொல்லி அதுக்கு நோ சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா no dating, no marriage, no flirting, no சைல்டுன்னு சொல்லியிருக்காங்க. கொரிய பெண்கள் தாங்கள் ஆண்களை விட அடிமைப்படுத்துறதா சொல்லி மொத்தமா ஆண்களை ஒதுக்கி வச்சாங்க. இப்போ அதே விஷயத்தை அமெரிக்க பெண்களும் கையில எடுத்திருக்காங்க. ட்ரம்ப்னால பெண்களுக்கு பாதிப்புன்னு தெரிஞ்சும் எப்படி ஆண்கள் அவருக்கு ஓட்டு போடலாம்? அதனால நாங்களும் ஆண்களை தள்ளி வைக்கிறோம். இனிமேல் வீட்டில் இருக்கிற ஆண்கள் கூடவே நாங்கள் தள்ளி இருப்போம். அவங்க கூட டேட்டிங் போக மாட்டோம். இனிமே ஆண்களை கல்யாணம் செஞ்சுக்க மாட்டோம். அவங்க கூட பழக மாட்டோம்னு, அதை விட ஒருபடி மேல குழந்தையை பெத்துக்க மாட்டோம்னு நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க அமெரிக்க பெண்கள். இந்த விஷயம் அமெரிக்காவில் இப்போ ட்ரெண்டிங்ல இருந்தாலும் இது சும்மா கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் எல்லாரும் தூக்கி போட்டுட்டு அவங்க அவங்க வேலையை செய்ய போயிடுவாங்கன்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் இது பெருசா உருவாக வாய்ப்பு இருக்கும்னு சொல்லப்படுது. ஆனா இப்போதைக்கு அமெரிக்க பெண்கள் அந்த நாட்டு ஆண்களை மொத்தமா தள்ளி வச்சிருக்காங்களாம். இதே மாதிரி இந்தியாவில் ஒரு விஷயம் நடந்தா எப்படி இருக்கும்னு உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.